அது எப்படின்னா வந்து இந்த அமோனியா கேஸ் வந்து கடல்ல ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு உள்ள தள்ளி வந்து ஒரு பைப்ல வந்து கடல்ல இருந்து ஷிப்ல இருந்து அந்த பைப்ல தண்ணிக்குள்ள கூடி உள்ள வரும். அந்த மாதிரி அமோனியா கேஸ் கொஞ்சம் கிடந்திருக்கு. அது ஏதோ ஒரு இடத்துல சின்ன லீக் ஆகி தண்ணிக்குள்ள வந்திருக்கு. இந்த தண்ணிக்குள்ள வந்ததுனால ஒரு ஹாஃப் அன் அவர் அந்த கடல்ல காத்துல கலக்க.
நேற்று இரவு எண்ணூர்ல வசிக்கக்கூடிய நிறைய மக்களை அவசர அவசரமாக வீடுகளை விட்டு வெளியேற்றுவதும், மற்றொரு பக்கம் ஆம்புலன்ஸ்ல கூட்டி சென்று மருத்துவமனைகளில் சேர்க்கக்கூடிய காட்சிகளும் சமூக வலைத்தளங்களில் வைரலாக ஷேர் செய்யப்பட்டு வருது. இதை பார்க்கக்கூடிய நிறைய பொதுமக்கள் ரொம்பவே அதிர்ச்சி அடைந்திருக்காங்க. என்ன நடந்தது அப்படின்றத நாம இந்த வீடியோல டீட்டெயிலாக பார்க்கலாம். நேற்று இரவு சென்னையினுடைய தனியார் நிறுவனம் ஒன்று அமோனியா என சொல்லக்கூடிய அதிபயங்கர ரசாயன குழாய் முறையான பாதுகாப்பு விதிமுறைகளை பின்பற்றாததுனால கடலுடைய உள்பகுதியில் உடைப்பு ஏற்பட்டு Ennore பகுதி முழுவதும் காற்றுல அமோனியா வாயு பரவியதனாலையும் இதில் அப்பகுதியில் வசிக்கக்கூடிய பொதுமக்களுக்கு மூச்சு திணறல் மற்றும் மயக்கம் வாந்தி போன்ற உடல் உபாதைகள் ஏற்பட்டதனாலையும் அவர்களை ஆம்புலன்ஸ் மூலமாக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்களை அவசர அவசரமாக அந்த பகுதியிலிருந்து வெளியேற்றிருக்காங்க. அந்த நேரத்தில் இது போன்ற நிகழ்வு நடைபெற்று வருவதனாலையும் வடசென்னை பகுதியே வாழ தகுதியற்ற இடமாக மாறிவிடும் என பொதுமக்களும் வேதனை தெரிவிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி தான் Ennore பகுதியில் இருக்கக்கூடிய தனியார் நிறுவனம் ஒன்று நீர்நிலைகளில் பல்லாயிரம் கணக்கான டன் கணக்கில் எண்ணெய் கழிவு கசிவுகளை கடலில் கலந்தது. இப்போ இந்த ஒரு நிகழ்வு நடந்தது நிறைய மக்களுக்கு அதிர்ச்சியும் ஏற்படுத்தியிருக்கு. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம The People's Desk சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.